எவ்வளவு சாஞ்சா காலை பிடிப்பீங்க.
ஓ தெய்வமே, இந்த சொத்தை என் மேல எழுதுற.
உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நீ இந்த சொத்தை எழுதிட்டு அந்த காலுக்கு செருப்பா நான் இருப்பேங்க. சூனா சூ, ஏய் சூ
பாத்தியாடா டேய்,
முத்தம் கூட முத்தம் கூட மா முத்தம் கூட
சூங்க, இந்த சூவா நான் இருப்பேன்.
பாத்தியாடா டேய், பத்தினி தெய்வத்தை பாடுறா.
ஐயோ
அப்ப இருந்தாலே நளாயினி.
முத்தம் கூட.
அவ எதுக்கு தன்னுடைய கணவனை தான் தலையில சுமந்தா.
யாரு? ஐயோ, நேத்து கக்கா மச்சின்னு
இருக்கட்டும்டா, என் தெய்வம் எது வச்சாலும் எனக்கு அமிர்தம்டா. பூன்றாண்டி தேவை சீமா
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, உலகில் மனிதன் இல்லை. பணம் பந்தியிலே என்ன கதியா போதும்
மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் ஊழல் சாசனம் யாதனை. எனது மனைவி இளைய மணி சாருக்கு நாடு நகரம் அனைத்துமே சொந்தம்.
சாருன்னு மொட்டையே எழுதாதீங்க.
மோ.
சாருமதி ஓகேவா?
அப்புறம் முடியலன்னா முடியலன்னா நல்லா இருக்காது. மொத்தம்
எனது மனைவி சாருமதிக்கு இந்த நாடு நகரம் அனைத்துமே உனக்கு சொந்தம்.
ஆ
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கும் வரை உனக்கு சொந்தம். நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
மாத்திட்டாமா, சொத்தை விலங்கத்துல எழுதி வச்சுட்டான்.
இப்படிக்கு மணிமாறன். டேய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலேயே நுழையிறேன்.
ஆ
உன் வீட்டுல போய் சொத்து பத்திரத்துல
இதே போல்தான் நிறைய பேர் இந்த சொத்தை விலங்கத்துல எழுதிடுறாங்க. அவன் பார்த்தது கோமன இடம் தான் இருக்கும். அவன் பார்த்தது அழிஞ்சு கிடப்பான் கேஸ் போட்டுக்கணும்.
ஏன்டா உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்காமே, செத்து போயிட்டா அவர் பொண்ணுக்காமே.
ஆ ஆமா ஆமா மோ, அவர் அப்படி அப்படி எழுதுவாருன்னு எனக்கு தெரியும். நான் அவராக கூட நிற்கிறேன்னு எனக்கு தெரியாதே.
ஆ ஆ
அதுக்கு தான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பர்லாம் அவர் சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பர்லாம் கையெழுத்து போட்டுக்கிறார்.
ஆ
மேல் பேப்பர் கீசிட்டு சொத்து விவரம் மொத்தம் நம்ம எழுதிக்கிறோம்.
அப்போ எனக்கு தானே ஃபுல் பண்ணிடுறியா?
மொத்தம் உனக்கு நான்
ஏ எனக்காக சைடு, எனக்காக சைடு செல்லம்.
மோ நான் செய்வேமா? நான் செய்வேன்.
ஆ ஆ நிஜமாவா?
ரெண்டு பேப்பர் இருக்குது பாரு. ஆ கீசிக்காது,
ஏ ஆமாண்டா.
அப்புறம் கிடைக்காது. சரி.
இப்போ நான் ஏ இரு, அந்த கையனுக்கு பால் குத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ படுக்க வைக்காதே.
ஏன்
எப்பவுமே நீ படுக்க வச்சுனா இருந்தாலும் மூச்சிக்கு நானே கேஸ் போட்டு திருப்பி வாங்கிக்குவான்.
அதுக்கு
அதனால ஒன்று அடங்கினா ஒன்று நம்ம எடுத்துக்கிறாசன் போத்தலுக்கு தேவையில்லை.
புரியல. ஐயோ ஐயோ கிழவன் வயசான கட்ட போய் சேர்த்து அதுவே
அது கணக்கு நம்ம மேலே வராரு, எம்ம மேலே தான் வரும். போத்தலுக்கு பைசா அந்த கணக்கு கிடையாது.
உண்மையாவா?
பூங்குயிலே பூங்குயிலே நாளான கண்ணி பொண்ணு நானும் வடதரும், நாளான கண்ணி பொண்ணு நானும் வடதரும் சகல்.
ஆ
நாம இருக்கும் நேரம் எல்லாம், நாம இருக்கும் நேரம் எல்லாம்
மனமொழியாட வந்தேன் பூங்குயில பூங்குயிலே கருநானா கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் யாருதான்,
கை நீட்ட காரணம்மா.
என் கணவன் யாருதான்.
யாரு பேசு கம்னு ஐயா.
அடி தரங்கட்ட நாயே.
ஏ ஆ இல்ல இல்ல, இந்த கிழமைக்கே ஒரு புள்ள நின்னுச்சு.
ஏற்கனவே எங்க அம்மா எட்டரை கழிச்சுக்கிறாங்க. ஆ நின்னுச்சா?
ஆ ஆ
நான் உட்கார வச்சுட்டான கால் நோவு இருக்காது.
போ நின்னுச்சு, உக்கார வைக்கத்தானேன்றான்.
டேய், அவளுக்கு பிள்ளையா பிறக்கும்.
ஆ
அவள் நல்லவளா இருந்தா பிறக்கும். அவள் ஒரு நாடோடிடா.
பிறக்கும் பிறக்கும், நீ இருக்க வரைக்கும் பிறக்கும்.
எங்கிருந்து வந்தவ இவ?
ஆ
ஏய், அது உன்னை சொல்லி தவறில்லை. நீ நல்லவளா இருந்தா உனக்கு பிள்ளை பிறக்கும்.
ஆ
குக்களை விடுத்து கூண்டில அடைத்து மிக்கதோ மஞ்சள் பூசி மிகு மனம் வீசினாலும் அது குக்களோ குக்களோ என்று வாழ வளைத்து கொண்டுதான் போகும்.
ஆ ஐயோ ஐயோ,
என்னடா கிழவன் குக்குடு முக்குடு
நன்றி கெட்ட நாயே நீயா?
குக்கல புக்கல உன்னை நாயின்னு சொல்றாரு.
புடுறா கிழவன.
நாய் போடு.
அடி படுபாவி, நான் வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து உன்னை திருமணத்தை முடித்தேன்.
போய் படுப்பாரு.
எங்க அம்மா பால்னே நினைக்க மாட்டாங்க.
ஏய், உடனிருந்தே கொள்ளும் வியாதி நீதான்டா.
நீ தாண்டா பால நினைப்பனாலாம் வேற லெவல்.
டேய், இது அரசர் என்ற ஆலமரம்.
ஆ
இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது. நீ நினைக்கலாம் அந்த நாட்டை ஆளலாம் என்று, அது ஒருபோதும் நடக்காது.
ஐயா சொத்துக்குதா?
சொத்தோடு எல்லாம் இருங்க.
இடம் காலியா
எந்த சொத்தை எவன் கண்டான்? சொத்துக்காக ஆசைப்பட்டு வந்த நாய்களே என்னை குடிகார ஆக்கினார். மதுமயக்கத்தில் திருமணத்தை முடித்து வைத்தார். நான் உன்னை கொன்று விடுவேன். அந்த இனத்திலே பிறந்தவன் அல்ல. நான் யார் தெரியுமா? மகாபாரதத்திலே மகாவீர பீஷ்மன்.
நாத்தனா ரூட் பாருங்க.
ஏன் தன்னுடைய தந்தைக்காக இன்பத்தை துறந்து சந்தனு மன்னனுக்கு திருமணத்தை முடித்து வைத்தான். அன்று தேவரெல்லாம் பூமாரி பெய்தார்கள். நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன், நீ ஒரு மகாவீர பீஷ்மன். நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று உரைத்தார்கள். அந்த இனத்தில் பிறந்தவன் தான் நான். தவறே செய்ய எனக்கு தண்டனை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் நாட்டை ஆளலாம் என் நாடோடி நாய்களே, இதுவரை அதர்மம் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. தர்மம் தான் தழைக்கும். வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும், வாய்மையா வெல்லும். அதர்மம் அழிந்துவிடும்.
சரி மா, வா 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 வா.
எல்லாம் ஃபீல் பண்றாங்கடா.
அதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டான். எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் ஏற்று.
ஏப்பா
ஓ இவ்வளோ வேலை செஞ்சுக்கிற மாதிரி ரெண்டு லட்சம் ஏற்றுமா.
ஆடா நன்றி கட்ட பையா.
அவனுக்கு சரக்கு ஊற்றிக்கிறேன், படுக்கு போட்டுக்கிறேன், உன்
ஆ
ஒரு ரூபா போடாத சாரு, ஒரு ரூபா போடாத,
காலை தூக்கி போட்டுக்கிறேன், ஐதுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன். அதெல்லாம் இப்போ பத்திரத்தில் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிறேன்.
சரி,
அது இல்லாத அவர் கொலை பண்ண கூட இருந்துக்கிறேன். ரெண்டு லட்ச ரூபாய் போடு.
மனசாட்சி இல்லாத பேசாதடா மண்ணாங்கட்டி.
ஒரு ரூபா போடாத.
மனசாட்சியோடு தான் பேசுறேன். ரெண்டு லட்ச ரூபாய் என்ன
மூடுறியா வாய? நேத்து கூட தான் ஒரு கப் டீ, ரெண்டு போண்டா, நாலு வடை வாங்கி தரல.
போண்டா வடக்கா கொலை பண்ற அளவுக்கு போனேன். கொலை பண்ணுறது அவ்வளோ சீப்பாக போச்சு. அட பாவிங்களே.
ஏய் இன்னொரு மணி ரெண்டு லட்சம் வராத.
கடை ரெண்டு ரூபா போடு.
அடார் பார்ல தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதி என்ன உடுக்கடிச்ச மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி.
ஆ ஆ ஆ ஆ அடி தேவடியா, எவ்வளோ வேலை செஞ்ச, இதுக்கு ரெண்டு போண்டா ரெண்டு வடையா?
டேய் சின்ன மூஞ்சி போடா.
ஏய் தேவடியா, உன்னை சும்மா விட மாட்டேன். என்னால தான் உனக்கு சாவு. சரி பரவாயில்ல, அந்த தளபதி எங்கே போய் மழை கேணி தான் இருப்பான். அவனை இட்டுன்னு வந்து அவன் கையால் உன்னை போட வைக்கல, நான் எஜமா இல்லை.
போடுவோம்,
சரி இருக்கட்டும், இனியிலிருந்து நல்லவனா மாறிடுறேன்.
போடலாம்,
ஜெயிலில் ஒருத்தங்கிறான், அவனை காப்பாற்றிட்டு போயிடுறேன்.
போடலாம்.
கையால தான் இருக்கணுமா, இல்லைன்னா அவர் காலால் இட்டா கையால் வேலை செய்யணுமா?
யார் காலால் இடுவாருதா
அவன் கையால் காலால் விடுவான், நீ கையால் செய்யணுமா?
தலையை எனக்கு
சொன்னாமா சொன்னான். ஆனால் நீ எதனா ஒரு முடிவு எடு.
புறம்பு காலைன்னா
உன் நாடு ஒன்றுமா அவன் ஒன்றுமா வேணாவா?
அவன் வேணாம் எனக்கு, வேற ஆளை கூட பாத்துக்கிறேன் நான்.
போத்தெழுது போத்தெழுது போத்தெழுது
பாம்பு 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 வச்சு சாவடிக்கலாமா?
ஆ
பாம்பு வச்சு சாவடிக்கலாமா?
போத்தெழுது. ஆ எல்லாம் தெரியும், பார்த்துக்கிறாங்க.
ஆ, பாம்பு வச்சு
அப்படியா?
ஆ அதுக்கு தானே
சாவடிக்கலாமா?
பாம்பே
ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஆ, பாம்பு இருக்குது,
இது போய்
ஏதோ
உன் உள்ளதான் இருக்குது.
மோ இது போல யாருன்னா சொல்லுவாங்க சொல்லி தான் நான் ஏற்றுன்னு வந்துட்டேன். நான்
பாம்பு வந்துச்சு பாரு.
போடா, திரும்ப எடுத்து காமிக்கிற.
அப்புறம் திடுக்குது எப்படியா?
என்னடா பாம்பு?
ஓ தம்முனு தம்முனு அவன் வந்த உடனே முடி தான் சூட்டிடுவான்.
ஆ, பாம்பு பாம்பு
ஆனால் முடியில் வச்சுட்டு வச்சுக்கா, அவள் தான் அவன் காலி ஒரே கொத்து. ஓடு ஓடு வந்துக்கிறான் வந்துக்கிறான் ஓடு ஓடு.
முடி தூக்கி போட்டு பாம்பை சாவடிச்சு.
பைத்தியக்காரி! பெண் புத்தி பெண் புத்தி என்பதை உணர்த்தி விட்டாயோ? பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் அறியாமல் புரியாமல் முப்படை தளபதி ஆளவந்தானே தொட்டோல் வாய்ந்ததா சரித்திரமில்லை. ஆனால் என்னையே கொல்ல மணிமுடியில் கருநாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகவே இந்த ராஜநாகத்தை கொல்ல வந்திருக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போவது என்பது தெரியாமல் அறியாமல் இருக்கிறாய்.
நாகத்தை தூக்கி போடு.
உன்னை என்ன செய்கிறேன்? அடி நய வஞ்சகே, அடி நச்சு பாம்பே உடனிருந்தே கொல்ல முடியாது. உன்னை விடுவேனா, விட்டுத்தான் வைப்பேனா? பொறுத்திருந்து பாருங்கள். அந்த சாருமதி ஆட்டமா, முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
அக்கா, நீங்க எங்க இருக்கீங்க?
மேட மேல நின்னுங்கிறேன்.
போலாம் போலாம்.
சாருமதி, பாம்பு பாம்பு தூக்கி போட்டாங்க.
சாருமதி, இந்த திருமேனியை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக
ஏங்க ராவுகால் வந்துச்சுங்க, ராவுகால் வந்துச்சு, டக்குன்னு முடிச்சுட்டுக்கோ.
அப்படி என்றால் இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டிருந்தேன்.
அதேதான். ஆ ஆ ஆ ஏங்க அவங்க சூட்ட முடியாது, அவங்க தலைக்கு ஊற்றிக்கிறாங்க.
என்னுடைய மணிமுடி சுட்ட வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலி சாருமதி கரத்தினால். என்னடி இப்படி உரைத்து விட்டார்?
ஆமா, நான் நானும் எடுத்து சூட்ட முடியாது, ஏன்னா என் ராசி சரி கிடையாது.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள பிறந்த சிங்கம் முப்படை தளபதி ஆள வந்தானுக்கு மட்டும்தான் உண்மை.
ஆ எவனையும் நம்பாதீங்க, தன் கை தனக்கு உதவி விடு.
ஆள வந்தான் வாழ்க.
அவ்வளோதான். சூப்பர்.
யாரு சொல்ற மாதிரி தெரியல, நானே தெரியல.
அந்த
பாம்பே இல்ல,
அது எமன் கேட்டவன் முடி முடியல, டிராபிக் ஜாமில் மாட்டி போடலாம், நூறு ரூபா அபராதம் கட்டு வந்துருக்கான்.
பாம்பே இல்ல, பாம்பை கொண்டாச்சு.
லேட் ஆகி போச்சு.
அமைதியா செத்துட்டு இருக்கிறான், இரு கொஞ்ச நேரம்.
வந்து பாரு எப்படி அப்படி பாம்பு வச்சுக்கிறேன்.
இல்ல உயிர், ஏ உயிர் போல,
ஏய், அடக்கு ஒடுக்கமா உட்காரு, பாம்பு இல்லைன்ற.
உயிர் இருக்குது, உயிர் இருக்குது, உயிர் இருக்குது.
மோ போய் பாரு, நாடிக்குதா பாரு போ.
தோ தோ வரேன்.
உயிர் இருக்குது. அட கம்முனு
டேய் ஆள வேண்டாம்.
பேர் அவன் தான் வச்சான் தெரியல, இந்த பேரே எனக்கு பிடிக்கல. ஆள வந்தானா இல்லை பேர்
டேய் யார வேண்டாம். டேய் டேய் லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
அங்கே தூக்கிட்டானா?
டேய் வாங்கி துண பையா.
வாங்கி தந்தா எந்த பையனா?
டேய் இறந்த பையா. டேய் பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
ஏமா நாடி வருதா இல்லையா?
இல்ல இல்ல,
ஒரு அரை அடிக்கே வச்சு பாரு.
நெஞ்சில தானே பாப்பாங்க. நீ என்னடா?
மோ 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 டைம் ஆச்சு, முடி சுட்டிக்கலாம் வா, அவன் போய் சேர்த்த வா.
ஆ ஆ நிஜமாவா?
ஆமா வா போலாம், கமான் கமான் மோ.
ஏ இங்க வாங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
என்ன ஆ நாடிக்கா அப்படின்றா?
முடி நாளைக்கு சூட்டிக்கலாம், இன்னைக்கு வேணாம், நேரம் சரியில்லை.
சரி வா, நம்ம போலாம் வா. ஐயோ இன்னும் சாவலியா? ஏம்மா
நய வஞ்சகி, அடி நட்டு சாவே.
ஐயோ ஐயோ
அடி ஏய், என்ன ஆணவ உனக்கு?
ஐயோ மாமா,
நான் காலாளுண்டு வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிகிச்சை
டோரா மாமா,
பாய் உன்ன சாவல பாவா.
என்னையே கொலை செய்ய
தலைவா தலைவா சத்தியமா சொல்றேன், அவ என்ன கூட கூப்பிட்டான்,
டோரா மாமா.
போட்டுருப்பா.
நான் சொல்லிட்டு வரமாட்டோமான்னு.
இவள்
அதுல அந்த முடியில பாம்பு வச்சதே இவதான்.
ஆ
நான் அப்புறூர் ஆயிட்டேன்.
ஏங்க என்ன பாரு,
உணவு வாயில் போய் உரைக்க மாட்டாய்.
நான் இட்லி தோசைலாம் சாப்பிடுவேன்.
ஹலோ ஏடா டிரைவர் ஃபோன் பண்ணாரா இல்லையா?
ஆ ஃபோன் பண்ணாரு.
ஏய் சாருமதி, என்ன ஆணவம் உனக்கு? தெருவீதியில் நாட்டியமாடிக்கொண்டுதான் தொப்புளை காட்டிக்கொண்டு எப்படி
தலைவா, இப்ப பாகத்துல எப்படி இருக்குதே? இந்த மகாபாரதத்துல நீ துச்சாதன மாதிரி இருக்கிற, இந்த மாதிரி பாஞ்சாலி மாதிரி இருக்குது.
ஏ துச்சாதன பாஞ்சாலி நீ
நீ சேலை ஒஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்கிறேன்.
சேலை உடத்திலே
பஞ்சமாச்சா துவையனா பாண்டவா சகாயனா.
வேணாண்ணா. அண்ணா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
ஆமா.
வண்டியில போனீங்கன்னா டோரா டோரான்னு ஒரு தம்பி இருப்பாரு.
ஆ தம்பி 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 விடுங்க.
ஆ, அவரை கொஞ்சம் எழுப்பிட்டுன்னு வரியா?
ஆ
ஆணவ பேச்சு சபைக்கிட பட்ட சிரிக்கு
ஏ அங்கிள் பொட்டை சிரிக்கலாம் சொல்லாத.
பொட்ட சிரிக்கிறடி அங்குலா.
ஏ அங்கிளா பரவாயில்ல, யார் சாவாங்கன்னு தெரியல, யார் செத்தாலும் கோட்டுற எனக்கு.
ஏய், அந்த வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவர் பைத்தியக்காரி.
ஐயோ கடவுள்.
பேர் என்னம்மா?
உனக்கு என்ன ஆணவம் அடி உனக்கு?
உன் பேரு?
ஏய், பாம்புக்கு பல்லில் விஷம்,
என் பேரா? எஜமான் சொந்த
ஆ
தேளுக்கு கொடுக்கில் விஷம், ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பது தெரியாமல் என்னையே கொலை செய்ததற்கார்.
பேரு முருகன். நீ நாங்க வேலை
விடுங்க,
மணிமணி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவர் நீ இருப்பதை விட
வேண்டாம்.
ஐயோ ஊர் என்ன பேரு?
இறப்பதே
தெரியாது. ஐயோ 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 அடி போ தேவடியா. அவன் தான் குத்துறான். ஆட்டி ஆட்டி காட்டுறான் தருவே. ஆட்டி ஆட்டி
பூ ஒரு கேடா.
அட பாவி.
அவன் தான் குத்துறான். சேர்த்து ஓட வேண்டியதானே. ஆட்டி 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 எங்கே காட்டுங்க. ஏ இங்க வா, இங்க வா, இங்க வா, தூக்கு
இல்லப்பா, ஏட ஏட கூடமா எனக்கு என்ன?
செத்துட்டு படுவாய் பையலே.
தூக்கு. தூக்கு.
ஓ
நானே எதிர்வேன்.
எப்படி எதிரு தெரியுமா நீ? எதிர விட்டேன்.
அதான் எகிர்த்து
ஏய் ஐயோ ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா ஆண்டவா. அதான் போய் சேர்ந்தியா.
ஏய், என்னடி செத்த கிளிக்கு கூண்டு எதுக்கிறேன்?
என்னடா ஒரு பேர் ஏண்டா உங்க அம்மா மாரி இல்லை நான்.
ஏய் இது என்னடா இது இடம் தெரியாத சொல்லிங்கிறாடா.
ஏய், செத்துட்டாடா?
சத்தைகள் கூண்டு இங்கேடா சொல்லிங்கிறீங்க.
செத்துட்ட பிறகு நான் அம்மா இல்லைன்ற
அந்த கிளி வேறடா, கிளி வேறடா, கிளி வேறடா.
ஆமா குட்டி, அந்த கிளி எது தெரியுமா?
அது எது சொல்றாங்கன்னு தெரிஞ்சுடா முதல்ல. டேய் ஆ டேய் கம்முனுடா.
அப்புறமா வந்து சொல்றேன் உனக்கு.
சொல்லி கொடுறான். இதெல்லாம் சொல்லி தர மாட்டான்.
ஆ என்னத்தா?
இது தேவையில்லையாங்க.
ஐயோ ஆண்டவா, எனக்கு ஒரு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஏய், அப்படியா?
ஆமா
சீ, வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
அப்பா, நீ செத்த உடனே நாலு பேர்
புரியுதா?
ஆசையும் இல்லை.
போயிட்டாங்க. அது தானா பாட்டு
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சோமநாதபுர கிராமம் ஸ்ரீ முரளி கிருஷ்ணர் ஆலய மணியோசை.
பாட்டு வருது மணி.
அம்மா மணியப்பா மணியப்பா வச்சுக்கிறான்.
நீர்.
அந்த ஆண்டவனே மணி அடிச்சுட்டான் உனக்கு.
ஆ
கரெக்டா அடிச்சான் பாரு மணி.
யார் வச்சது?
அந்த மணி வச்சது யாரு?
மணியப்பா.
ஆ இந்த வராம பாரு.
மணி வச்சது மணி அப்பா தானே.
ஆமா.
கரெக்டா டைம் பார்த்து வச்சுக்கிறேன்.
ஆ பாத்தியா?
ஓ இதெல்லாம் கேட்டுருந்தா.
ஆ
ஓ அதான் அடிக்குது கரெக்டா.
ஆ
அடிக்குது பாரு.
ஆ
ஏய்
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அச்சாறு பாருங்க உனக்கு மேல.
ஆ
மூடுறாங்க.
மோ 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 ஏய் என்னடா இருறா இருறா.
யாருங்க?
ஏமா வந்து உக்காந்துங்கிறான்.
சாரு சாருன்னுட்டு கடைசியில
அவர் சாரு சாரு மோர் மோர்
போய் என்ன பண்ண போற நீ?
அதனால தவறான வார்த்தை இருந்தா உபயோகத்தை கூட தயவு செய்து மன்னிச்சிருங்க.
என்ன பண்ண போற போய்?
போ.
படுக்கிற வேலை
அப்பல இருந்து ஒருத்தர் என்ன சைட் அடிச்சாரு.
யாரு
படுக்கிற வேலை தானே.
அவருக்காக தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணும்னு நான் நினைச்சேன்.
யாருமா?
இந்த எல்லோ கலர் டவல் போடுக்கிற இந்த ஐயா தான்.
அவரா? மோ அதை விட இவர் தாம்மா ஒன்றும் அவரு.
இல்ல அவங்க கொஞ்சம் கூட அடக்க ஒடுக்கமாவே உட்காரல ரெண்டு பேரும்.
மோ அவர் குச்சி போடுமா இதை வச்சு வச்சுக்கிறாரு.
குச்சியை பார்த்தல நான் குச்சியே இப்பாடா.
அவர் ஏன்ட்டார் எந்த பாரு எவ்வளோ நீட்டுக்குது அவர் காட்டுறாரு.
ஏய் பாரு பாரு, இன்னொரு முறை எதுனா பிறவி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாட்டியக்காரி வேலையெல்லாம் கொடுக்காதீங்க.
ஆ ஆ பிரிவு தரம்போ. ஆ
நாலு பேர் மகிக்க வேலையை கொடுங்க.
ஆ ஆ எப்படியா என் தேவடியா போயிட்டாலே, தேவடியா போயிட்டாலே.
நான் வரேங்க. தவறு.
இனிமே என்னை யார் ஞாபகம் கூப்பிடுவா? நான் யார் தேவடியான்னு கூப்பிடுவேன். இனிமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்.
மணிபுரி நாட்டில் கொடியவர்கள் அரக்கிகள் அவைவிட்டார்கள்.
ஏய் நான் ஏன் சத்துன்னு தெரியுமா?
ஏ
அந்த தேவடியா பின்னாடியே போவான், விட மாட்டான் அவளை.
அப்படியா? என்னப்படியாக?
அது இல்லாத உனக்கு மட்டும் இந்த நாடு கிடையாது.
ஏய் இல்லை, மணிபுரி நாட்டில் என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கு தகுதி கிடையாது.
ஏற்கனவே பிளான் பண்ணிட்டுடா. டேய் டேய் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியாச்சு. ரெண்டு பேரும் காத்து வராங்க பாரு.
அப்படியா? ஏதோ
ஏமா ஓ போடி வா.
மதிகட்டவனே, முப்படை ஆள வந்தானே, தொட்டு விட்டாய். போக போக
எழுந்துடுறா.
நானும் அவன் அவனுக்கு தொட்டால்
உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. டேய், அங்க பாரு யார் வந்திருக்கிறதுன்னு.
யார்?